நம்ம கோலிவுட்ல இப்போ ட்ரெண்டிங் புது கப்பலா வந்திருக்கவங்க தான் kalidas jayaram மற்றும் தாரிணி. இவங்களுக்கு வரதட்சணையா ஒரு பெரிய வீடு சென்னையில வாங்கி கொடுத்ததா சில வீடியோக்கள் வைரலாகிட்டு இருக்கு. என்ன அப்படின்றத பார்க்கலாம். அண்ட் இன்னொரு பக்கம் பாத்தீங்க அப்படின்னா நடிகை samantha அவர்கள் வந்து ஒரு பெண் குழந்தை தத்து எடுத்திருக்காங்க, அந்த பிக்சர் தான் இது அப்படின்ற மாதிரியும் சில வீடியோக்கள் அண்ட் பிக்சர்ஸ் ரொம்பவும் வைரலா இருக்கு Instagramல. என்ன அப்படின்றத பார்க்கலாம். கூடவே நடிகர் vivek அவர்கள் மறைந்த பிறகு முதல் முறையா விவேக்கின் மனைவி அருள்செல்வி vivek அவர்களோட மரணத்தை பத்தி சில விஷயங்கள் சொல்லிருக்காங்க. இதெல்லாம் தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். நடிகர் vivek இவர் குணச்சித்திர நடிகரா மட்டும் இல்லாம முழு நேர காமெடி நடிகராகவும் இருந்தாரு அப்படின்னே சொல்லலாம். நடிகர் vivek அவர்கள் சில வருடங்களுக்கு முன்னாடி யாருமே எதிர்பார்க்காத நிலையில அவரு மரணிச்சாரு. அவர் மரணித்த ஒரு செய்தி தமிழ் ரசிகர்களுக்கு மத்தியில ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்துச்சு. என்ன காரணம் அப்படிங்கும்போது heart attack, cardiac arrest, corona தடுப்பூசினால வந்தது அப்படின்னு பலவிதமான காரணங்கள் சொல்லப்பட்டது. ஆனா அதுக்கு எதுக்குமே சரியான விடை நமக்கு கிடைக்கல. இப்போ முதல் முறையா நடிகர் vivek அவர்களோட மனைவியான அருள்செல்வி அவர்கள் ஒரு நேர்காணல்ல என்ன சொல்லிருக்காங்க அப்படின்னா, நடிகர் vivek அவர்களோட மறைவு இவங்களுக்குமே ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியான ஒரு விஷயமா தான் இருந்ததா. காரணம், vivek அவர்கள் ரொம்ப ஹெல்த் கான்சியஸா இருக்கக்கூடிய ஒரு பர்சனா. எனக்கு என்னோட ஹெல்த் பத்தி தான் ஒரு பயம் இருக்கும், என் ஹஸ்பண்டை பத்தி பயம் இல்ல, என் ஹஸ்பண்டுக்கு இந்த மாதிரி ஆனதே எனக்கு மிகப்பெரிய ஷாக் அப்படின்னு சொல்றாங்க. அந்த ஷாக்ல இருந்து இவங்க மீண்டு வந்ததுக்கான காரணம் இவங்க குழந்தைங்க அப்படின்னு சொல்லப்படுது. நான் மட்டும் இல்ல, எந்த ஒரு பெண்மணியா இருந்தாலும் தன்னோட கணவருக்கு இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னா நீங்க வந்து சோர்ந்து உட்காந்துடக்கூடாது, ரொம்பவும் தைரியமா இருக்கணும். ஏன்னா உங்க குழந்தைங்களுக்கு அடுத்து நீங்க தான் இருக்கீங்க, உங்களை பார்த்துதான் உங்க குழந்தைங்க வளரும் அப்படின்றத இந்த நேர்காணல சொன்ன ஒரு விஷயம் ஒரு பாராட்டக்கூடிய விஷயமா ரசிகர்கள் பாராட்டிட்டு இருக்காங்க. அண்ட் இன்னொரு பக்கம் இப்ப Instagramல அண்ட் கோலிவுட்லயும் சரி ட்ரெண்டிங் கப்பலா இருக்கவங்க kalidas மற்றும் தாரிணி அப்படின்னே சொல்லலாம். இவங்களோட திருமணம் சில நாட்களுக்கு முன்னாடி ரொம்ப விமர்சையா நடந்தது. இப்போ kalidas jayaram அவர்கள் தன்னோட மனைவியை ஒரு அழகான வீட்டுக்கு வந்து கூட்டிட்டு போறாரு. அந்த வீடியோ தான் வைரல் ஆயிட்டு இருக்கு. அதுவும் தன்னோட மாமனாரான அதாவது ஜெயராமன் அவர்கள் மருமகளான tarini kalingarayar அவர்களை welcome home தரு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கியூட்டான கேப்ஷனோட ஒரு வீடியோவை வந்து வெளியிட்டிருக்காரு. இந்த வீடியோவை பார்த்தா பலரும் என்ன சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னா, இது வந்து வரதட்சணையா கொடுத்திருப்பாங்களோ, யார் யாருக்கு கொடுத்தாங்கன்னு தெரியலப்பா, ஆனா வீடு சூப்பரா இருக்கு, இந்த வீட்டோட மதிப்பே பல கோடி போகும் போல இருக்கு அப்படின்ற மாதிரி நிறைய பேரும் அதுல வந்து கமெண்ட்ஸ் வந்து தெரிவிச்சுட்டு தான் இருக்காங்க. இன்னும் ஒரு சில பேர் வந்து சென்னையில தாரிணி அவங்களுக்கு வாங்கி கொடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. இன்னொரு பக்கம் இல்ல இல்ல தன்னோட அப்பா அதாவது kalidas jayaram அவர்களுக்கு ஜெயராமனே வந்து கிஃப்ட் பண்ணிருக்காரு சென்னையில இந்த வீடு அப்படின்னுமே சொல்லப்படுது. எப்படியா இருந்தாலும் வீடு பார்க்க ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்கு, இந்த கப்பலும் ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்காங்க. அண்ட் இன்னொரு பக்கம் Instagramல ரொம்ப ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்க ஒரு விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நடிகை samantha அவர்களை கியூட்டான ஒரு குட்டி பொண்ணு வந்து கட்டி பிடிச்சுக்கிறாங்க. இந்த ஒரு வீடியோவா இருக்கட்டும் இல்ல போட்டோவா இருக்கட்டும், யாருப்பா அந்த பொண்ணு அப்படின்ற மாதிரி பல கேள்விகளை எழுப்பியிருக்கு. கடைசியில பாத்தீங்கன்னா நம்ம samantha அவர்கள் ஒரு பிசினஸ் என்டர்பிரனர் அப்படின்றது நமக்கு தெரியும் இல்லையா? சொந்தமா வந்து ஆன்லைன் கிளாத்திங் பொட்டிக் வந்து நடத்திட்டு இருக்காங்க. அதே மாதிரி இந்த ஸ்கூல்லையுமே இவங்க ஒன் ஆஃப் the ஃபவுண்டரா இல்ல இன்வெஸ்டரா ஏதோ ஒரு விஷயம் வந்து இவங்க பேர்ல இருக்கு அப்படின்னுமே சொல்லப்படுது. அந்த நர்சரி ஸ்கூல்ல இவங்க விசிட் பண்ணும்போது தான் அங்க இருக்கக்கூடிய குட்டி குழந்தைங்க எல்லாமே நம்ம samanthaவை ஆசையா கட்டி பிடிச்சி விளையாண்டுட்டு இருக்காங்க. அந்த வீடியோ தாங்க வைரல் ஆகிட்டு இருக்கு. இதை பார்த்த பலரும் வந்துட்டு ஒருவேளை samantha வந்து ஒரு பெண் குழந்தையை தத்தெடுத்துட்டாங்களோ, ஒருவேளை தத்தெடுத்தா அந்த குழந்தை இப்படிதான் இருக்குமா அப்படின்னு அவங்களோட ஆசைகளை அந்த கமெண்ட்ஸ்ல சொல்லிட்டு தான் இருக்காங்க. இதெல்லாம் பத்தி உங்களோட கருத்து என்ன அப்படின்றது கீழ கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க.